2004ஆம் ஆண்டு சுனாமி பேரலையில் உயிர்நீத்த உறவுகளுக்கான நினைவேந்தல் நிகழ்வு இன்று வியாழக்கிழமை அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் இடம்பெற்றது. இந்த நினைவேந்தல் நிகழ்வானது ஒவ்வொரு வருடமும் திருக்கோவில் சூப்பர் ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. திருக்கோவில் சூப்பர் ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் முருகமூர்த்தி தலைமையில் இடம்பெற்ற இந்நினைவேந்தல் நிகழ்வில் திகாமடுல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் கலந்து கொண்டு உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தினார்.
ஆண்டு நினைவுகளை சுமந்தவர்களாக இந்த ஆழி சுனாமி பேரலையினாலே கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்டவர்கள் இந்த பிரதேசத்திலே இந்த சுனாமி பேரலைக்கு இரையாகியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த நாட்டிலே பல்லாயிரக்கணக்கான நபர்கள் இந்த சுனாமி பேரலையினாலே தங்களது உயிர்கள் போயிருக்கின்றன. உண்மையாக அந்த வேதனை 20 ஆண்டுகள் கழிந்தும் கூட எங்கள் மனதை விட்டு அகலாத ஒன்றாக இருக்கின்றது. எங்களது உறவுகளை நினைத்து நாங்கள் இன்றும் அவர்களோடு நினைவுகளோடு அவர்களின் கனவுகளை சுமந்தவர்களாக நாங்கள் இந்த துக்கத்திலே பங்கு கொண்டிருக்கின்றோம். அவர்களின் நினைவாக இங்கே வந்திருக்கின்ற எங்களது உறவுகள் அனைவரும் அந்த நினைவுகளோடு நாங்கள் அவர்களை நினைத்த வண்ணம் இருக்கின்றோம். இதற்கான அந்த இவர்களுக்கான ஆத்ம சாந்தி அடைய வேண்டும் என்று.
இந்த சுனாமி பேரலை பற்றி இந்த எத்தனை வருஷ காலமாக போகின்றது. எமது இந்த உறவுகளின் மனத்துயரங்கள் நீங்காத வண்ணம் இப்பொழுதும் நினைவில் இருக்கின்ற இந்த ஞாபகத்தை தூவியின் அதிதிகளாக வந்திருக்கின்ற எமது பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் ஐயா அவர்களுக்கும் ஏனைய அதிதிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்து, இதற்கன் விநாயகமூர்த்தி விநாயகனுக்கும் நினைவுகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆத்மாக்கள் இறைவனில் சென்று நல்லபடியாக ஆசீர்வாதமாக சாந்தி அடைய வேண்டும்.